வங்கக்கடல்ல புதிய புயலா அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்த வரைக்கும் அறிவிக்கப்பட்டு வருது. பலரும் கேட்டிருந்தாங்க, வெயிலுடைய தாக்கம் ரொம்ப கொடுமையா இருக்கு, எங்களுக்கு ஏதாவது புயல் வர வாய்ப்பு இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பா நம்ம தொடர்ந்து இதற்கான அறிவிப்புகள் நம்ம கொடுக்கிறோம். நண்பர்களே, நீங்க லைக் பண்ணுங்க, தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டே வாங்க. வரக்கூடிய நாட்களுக்கு மழை வாய்ப்புகள் தமிழ்நாட்டில் உண்டு. ஆனால் அது ஒரு புயல் மழையா அல்லது ஒரு அதி கனமழையா, ரெட் அலர்ட்டா அப்படின்னும் கேட்டிருந்தீங்க. தொடர்ந்து நம்ம ஒவ்வொரு மாவட்ட வாரியாக நம்ம பார்க்கலாம். முதல்ல நமக்கு மழை கிடைக்கக்கூடிய மாவட்டங்கள் இந்த வரக்கூடிய மார்ச் முப்பது, முப்பத்தி ஒன்று, ஏப்ரல் முதல் வாரத்தில் மிதமான மழை பொழிவுகள் கன்னியாகுமரி மாவட்டம் எல்லா பகுதிகளுமே, கன்னியாகுமரி மாவட்டங்கள் முழுவதுமாகவே பரவலாக மிதமானதுலேருந்து கனமழை அப்படிங்கிறது உறுதியாக நம்ம எதிர்பார்க்கலாம். ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகள் கீழக்கரை, ராமேஸ்வரம், மண்டபம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகள் குறும்பூர், நாசரேத்து, திருச்செந்தூர், ஸ்ரீவைகுண்டம், சாத்தான்குளம் இந்த பகுதிகளுக்கும் பரவலாக மிதமான மழை பொழிவுகள் அடுத்து வரக்கூடிய நாட்கள் முப்பது, முப்பத்தி ஒன்று மற்றும் ஒன்றாம் தேதிகளில் பரவலாக மழை பொழிவுங்கிறது தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளில் எதிர்பார்க்க முடியும். திருநெல்வேலி மாவட்டம் தேனி, தென்காசியில் லேசானது முதல் மிதமான மழை பொழிவுகளாக எதிர்பாருங்க. இந்த பகுதிகளை தவிர்த்து தமிழ்நாட்டில் எல்லா மாவட்டத்திலுமே வெப்பநிலை அப்படிங்கிறது ரொம்ப கடுமையாக இருக்கும். இந்த பகுதிகளுக்கும் வெப்பம் இருக்கும், ஆனால் நமக்கு உள் மாவட்டங்களில் ரொம்ப கடுமையாக இருக்கும். கிட்டத்தட்ட நாற்பது டிகிரி செல்சியஸ்லேருந்து நாற்பத்தோரு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்களில் பெரும்பாலான பகுதிகளில் நாற்பது முதல் நாற்பத்தோரு டிகிரி செல்சியஸ் வரை வரக்கூடிய நாட்களில் வெப்பநிலை ரொம்ப கடுமையாக இருக்கும். மழை எங்கே வரக்கூடியும் அப்படின்னு சொல்லி நம்ம அதையும் பார்த்தோம். அதே போல் நமக்கு வெப்பநிலை அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாக இருக்கக்கூடிய பகுதிகள் வட தமிழக உள் மாவட்டங்கள் தான். அதே போல் இந்த சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் கனமழை எதிர்பார்க்காதீங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து வறண்ட வானிலை தான் காணப்படும். அதே போல தான் டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை உள்ளிட்ட டெல்டா பகுதிகளுக்கும் பெரும்பாலும் வறண்ட வானிலை. இதற்கிடையில புதிய புயல் ஏதாவது உருவாக வாய்ப்புகள் இருக்குமா வங்கக்கடல்ல அப்படின்னு சொல்லி பலரும் கேட்டிருந்தீங்க. புதிய புயல் தற்போதைக்கு வாய்ப்புகள் கிடையாது. ஏன்னா நிறைய பேர் வந்து எங்க ஊர்ல கனமழை பெய்தே ரொம்ப நாள் ஆச்சு, கடந்த வருடம் டிசம்பர் மாதத்துல பெய்த மழை, அதுக்கப்புறம் இந்த வருஷத்துல ஜனவரி மாதத்துல கடைசியாக பெய்த மழை, இதுவரைக்கும் இன்னும் ஒரு சொட்டு மழை கூட எங்களுக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மாவட்டத்திலேருந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. எப்போ இந்த எங்க கனமழை அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முப்பத்தி எட்டு மாவட்டத்திற்கும் கனமழை வரணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. தற்போதைக்கு அதற்கான வாய்ப்புகள் கிடையாது. ஏன்னா இப்போ தென்மேற்கு பருவமழைங்கிறதே வந்து நமக்கு இன்னும் தொடங்க தாமதமாகும்.
அடுத்து வரக்கூடிய மே மாதங்கள்லேருந்து அந்த தென்மேற்கு பருவமழைங்கிறது படிப்படியாக தொடங்க ஆரம்பிக்கும். இப்போ இந்த இடைப்பட்ட நாட்கள் மார்ச் மற்றும் ஏப்ரல் மாதத்துல நமக்கு வந்து பெரும்பாலும் வானம் ஓரளவு மேகமூட்டமும் பகுதியான மழை பொழிவு தான் தமிழ்நாட்டில் எதிர்பார்க்க முடியும். தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் நீங்கள் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. மறக்காம நீங்கள் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே.